ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் நீங்கள் கேட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்றத நான் அப்புறமா சொல்கிறேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று வந்து நான் வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணல, அதுவாகவே ஆஃப் ஆகிடுச்சு. ஒரு சில வீடியோக்கெலாம் வந்து கமெண்ட் ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி தான் நேற்று வந்து ஆஃப் ஆகிடுச்சு. ஃபேன் ஓடும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சவுண்டுக்கு. ஃபேன் இல்லாமல் சத்தியமாக மூச்சு கூட விட முடியாது, அந்த அளவுக்கு இங்கே வந்து வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நான் ஃபேனை வந்து போட்டு விட்டே தான் வீடியோ எடுக்கிறேன். இப்போது இன்னொரு விஷயம், சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதை நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு சேடான விஷயம், சந்தோஷமான விஷயமும் இருக்குது, சேடான விஷயமும் இருக்குது. அதை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்ன அந்த இப்போதைக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட வந்து என்னுடைய பேங்கல், என்னுடைய நான் வச்சுருக்க மொத்தமான, நான் சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது, இங்கே ஒடிசாவில் வாங்கினது மொத்த வளையலுமே தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து 2 பேருக்கு பர்த்டே, 2 பேருக்குமே நான் விஷ் பண்ணிக்கிறேன். Happy birthday. Sorry மன்னிச்சுக்கோங்க, 2 பேருடைய பேருமே தெரியல. ஒரு குட்டி பாப்பாக்கும் பெரியவங்களுக்கும் இன்றைக்கி பர்த்டே. Happy birthday. நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். நான் கும்பிட்ற சாயப்பா கிட்ட அதுக்காக நான் வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஹரி வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷம் இருங்க. அதே மாதிரியே வந்து நம்ம லைவ் வந்து கிட்டத்தட்ட 4 நாள் இன்னியோட சேர்த்தா இன்னைக்கு நைட் ஆச்சுன்னா 3 நாள் ஆக போகுது. 3 நாளைக்கு முன்னாடி நம்ம லைவ் போட்டப்போ நமக்கு வந்து லைவ்லேயே வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க, 3 நாள் 3 to 4 நாளைக்கு வந்து லைவ் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்ற ரீசனும் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதனால் இன்னைக்கு லைவ் வரமாட்டேன், நாளைக்கும் லைவ் வரமாட்டேன், நாளைக்கு மறுநாள் தான் நான் லைவ் வருவேன். ஓகேங்களா? அதையுமே தெரிவிச்சுக்கிறேன் நான். நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, நீங்கள் தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் தனியாக சமைச்சு சாப்பிடல, ஒன்றா தான் சமைச்சு சாப்பிட்றோம். தனியாக சமைச்சு சாப்பிட்ற வேலையும் இப்போதைக்கு வரலை. அதனால் வந்து நான் தனியாக வாங்க நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே உங்ககிட்ட காமிச்சிக்கினே, கலெக்ஷன் காமிச்சிக்கினே அப்படியே நம்ம உங்ககிட்ட என்ன பேசணுமோ அதை பேசிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பெரிய பாக்ஸ், சரிங்களா? இந்த பெரிய பாக்ஸுக்குள்ள சில இதெல்லாம் இருக்குது. இந்த பாக்ஸை வந்து பெரிய பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் நான் வாங்கினேன், மீஷோவில் தான் ஆர்டர் போட்டது. அதனுடைய வீடியோவும் நான் வந்து போட்டிருப்பேன். இந்த பாக்ஸ் வாங்கின வீடியோ நீங்கள் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து வளையல் கலெக்ஷன் மட்டும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் கவரிங்கில் வந்து என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கேன், செயினில் என்னென்ன மாதிரியான டிசைன் வச்சுருக்கேன் அப்படின்றத அதை ஒரு வாட்டி பார்க்கலாம். இப்போதைக்கு முழுக்க முழுக்க வளையல் கலெக்ஷன் மட்டும் பார்க்கணுங்க. பாருங்கள், பார்த்தீங்களா? இதில் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் கல்யாண நாளுக்கு இந்த வளையல் வந்து போன வருஷம் கல்யாண நாளுக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்தோங்களா, அதனுடைய வளையல் செட்டு தான் இது. மேட்ச் பண்ணி இது மூணும் நான் போட்டிருந்தேன். நம்ம கூட ஃபோட்டோ ஷூட் கூட பண்ணோம் பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஃபோட்டோ ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். அந்த இதுல எடுத்தது, அப்போ எடுத்த வளையல் தான் இது. நம்மளுடைய கல்யாண நாளுக்காக எடுத்த வளையல். அந்த green colour, green yellow colour சாரீக்கு எல்லோ வித் கிரீன் கலர் சாரீக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்தது. கல்யாண நாளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணேன். இதோட அடுத்த மாதம் 28 வந்தால் ஒரு வருஷம் கல்யாண நாள் ஆக போகுது. இன்னுமே நான் இது ரீயூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன், ஞாபகத்துக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வளையல், இது இங்கே ஒடிசால வாங்கின வளையல் தான். நல்லா இருக்குங்களா? ஒரு இது என்ன கலர் சொல்லுவாங்க, ப்ளூ கலர் சொல்லுவாங்களா, அதில் வந்து ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி. எனக்கும் அக்காவுக்கும் ஒரே டிசைனில் வாங்கிக்கிட்டு வந்தேன் நான். இது அது நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்காது, பட் நானா நல்லா இருக்கா நல்லா இருக்கா சொல்லிக்கிறேன். இது உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு இங்கே நான் அக்கா அண்ணா பசங்க எல்லாம் போனோம் தெரியுங்களா, அப்போது அங்கே வாங்கின வளையல் இது. இது வந்து சரி சாவித்திரி பூஜை வரும் இல்லை இங்கே, அப்போது இந்த சாவித்திரி பூஜைக்கு வந்து இதை இங்கே வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து போடாமல் இருக்கேன் பாருங்கள், இந்த ஒரு வளையல் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வளையல் மெயினாக போட்டிருக்கேன். வெள்ளை வளையலும் சங்குல வாங்கணும் அப்படின்றதுக்காக போடாமல் இருக்கேங்க. பார்த்தீங்களா? இந்த வளையல் நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதுவுமே வந்து சிவராத்திரி வந்தது இல்லைங்க, அப்போ சிவராத்திரி பூஜைக்காக வாங்கின வளையல் தான் இது. பாருங்க, நல்லா இருக்குங்களா? சிவராத்திரிக்கு எனக்கும் அக்காவுக்குமே ஒரே டிசைன்லேயே நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குங்களா? இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட அந்த ஒரு வளையல் இந்த டப்பாக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்தது. கிட்டத்தட்ட இந்த வருஷத்தோட சேர்த்து 3 வருஷம் ஆக போது இந்த வளையல் எனக்கு கல்யாண நாளுக்கு கொடுத்தவங்க. பட் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் அந்த வளையலை யூஸ் பண்ணனே. பாதி வந்து உடஞ்சிடுச்சு, மீதி வளையல் அழகாக வச்சிருக்கேன். மொத்தம் 2 டிஜ வளையல் இது. பாருங்க, நல்லா இருக்குங்களா? இது வந்து என்னுடைய கல்யாண நாளுக்கு ஒரு அக்கா கொடுத்தாங்க. இது மட்டும் கொடுக்கல, ஒரு கிரீன் கலர் saree, அதுக்கப்புறம் இந்த வளையல் எல்லாமே கொடுத்தாங்க. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கா? நல்லா இருக்குங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாமா? இது ஒரு கண்ணாடி வளையல் தான். இங்க பாருங்க, இது ஒரு கண்ணாடி வளையல் தான். இதுவுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கப்போ எங்கள் அம்மா வீட்டில் ஆடி மாதம், போன வருஷம் ஆடி மாதத்துக்கு என் அம்மா வீட்டில் வந்து சாரியில் வச்சு கொடுத்த வளையல் இது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக எல்லாமே தெரியும். இந்த வளையல் கோல்டு கலந்த மாதிரி வச்சிருக்கிறது. இது வந்து ராதா சிஸ்டர் எனக்காக வாங்கி தமிழ்நாட்டுக்கு அமிச்சது. 4 டஜன் 4 இருக்கும் இதில். அதில் வந்து ஒன்று ஒன்று நான் இப்போ வேர் பண்ணியிருக்கேன். இது ஒன்று ஒன்று பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இது வந்துமே ராதா சிஸ்டர் வாங்கி கொடுத்தது தான் 4 வளையல். அப்போ வந்து நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5-6 டஜன் வளையல் எனக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்கல்ல. 5, ஆமாம் 5 டஜன் வளையல் வாங்கி கொடுத்தாங்க. பாருங்க நல்லா இருக்குங்களா. அதுக்கப்புறம் இதுவுமே ராதா சிஸ்டர் வாங்கி கொடுத்தது தான். தமிழ்நாட்டில் நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது எனக்கு வாங்கி அமிச்ச வளையல் தெரியுதுங்களா. அதுக்கு அடுத்தது ஒன்று பார்த்தீங்கன்னா இது வந்து நான் இங்கே வாங்கினது. சிவராத்திரி வந்தது இல்லை, அப்போ இந்த சிவராத்திரிக்காக நான் வாங்கினது. லைட் வெளிச்சத்தில் உங்களுக்கு சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்க. ஓகேவா? இதுவுமே நான் மாமா என்னுடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் பேமெண்ட் வந்தது இல்லைங்க, அதில் எடுத்தது இது. இந்த வளையல் ஃபர்ஸ்ட் யூடியூப் பேமெண்ட்ல வாங்கினது தான் இந்த வளையல். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பாக்ஸ்ல முடிஞ்சிடுச்சு. அதுக்கடுத்த ஒரு பாக்ஸ் இருக்கு, அந்த பாக்ஸையும் நம்ம பார்த்துடலாமா? இது வந்து இதுல வந்து ஒரு வளையல் வந்து உடஞ்சிடுச்சு, அதனால வந்து அதை தூக்கி போட்டேன். ஓகேங்களா? இப்போ பார்க்க போறது எல்லாமே ஸ்டோன் வச்ச வளையலுங்க, கல் வச்சது. இங்க பாருங்க, இது வந்து ராதா சிஸ்டர் வீட்டுக்கு நம்ம இப்போ இந்த வாட்டி போயிருந்தோம்ல, அப்போ வந்து அந்த திருவிழாக்கு போனோம் பார்த்தீங்களா, அங்க வாங்கின வளையல் இது. ஃபுல்லா ஸ்டோன் வச்ச மாதிரி ஒன்று ஒன்று இந்த மாதிரி ஒன்று ஒன்று போட்டால் நல்லா இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாமா என்னை கல்யாணம் பண்ணாங்கல்ல, அப்போ இங்கேருந்து அங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்த வளையலும் அந்த வெள்ளை கலர் வளையல், ரெட் கலர் வளையல் மாமா வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து இந்த வளையல் வாங்கிக்கிட்டு வரல. இங்கே மேரேஜ் பண்ணப்போ தான் வந்து இந்த வளையல் எனக்கு போட்டு விட்டாங்க. இந்த வளையல் போட்டு விட்டாங்க. தமிழ்நாட்டில் மேரேஜ் பண்ணுறப்போ வந்து வெள்ளை கலர் வளையலும் அதுக்கப்புறம் இந்த வளையல் ரெட் கலர் வளையல் வந்து மாமா எனக்கு போட்டு விட்டாங்க. இப்போவுமே வந்து அந்த 5 ரூபா காயின்னு அந்த குங்குமச்சிமிழ் நான் இன்னும் அதை பத்திரமா வச்சுருக்கேன். அவங்க குங்கும அந்த காசால தான் எனக்கு குங்குமம் வச்சுக்கிட்டாங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? அந்த வளையலே நான் இன்னும் பத்திரமா அழகா அப்படியே எடுத்து வச்சிருக்கேன் நான்.
இது ஒரு ஒயிட் கலர். உங்களுக்கு இது லைட் வெளிச்சத்துக்கு அதுக்கும் இது அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியல, கிட்ட எடுத்துட்டு போனா இங்க பாருங்க, பாத்தீங்களா? ஒரு ஒயிட் கலர் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சதுதான். இதெல்லாமே நான் ராதா சிஸ்டர் வீட்டில் இருக்கும்போது வாங்கினது. ஆனால் செலெக்ஷன் ஃபுல்லாகவே ராதா பண்ணது. அங்கே போயிருக்கப்போ எல்லா செலெக்ஷனுமே ராதா தான் பண்ணி எனக்கு வாங்கினது. இது பைசா நான் கொடுத்தது. அப்புறம் நீங்கள் உடனே கமெண்ட்ல எல்லாரும் வந்து நீங்கள் ஓஸில் வாங்குறீங்க, அவங்கள நல்லா ஏமாத்துறீங்க, அவங்கள மிஸ்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட போறீங்க. பார்த்தீங்களா? இதுவுமே வந்து ஒயிட்டு கோல்டு மிக்ஸ் ஆயிருக்கு. ஆமாம், பாதியில வந்து கோல்டு மிக்ஸ் ஆயிருக்கு பாருங்க. இந்த பக்கம் கோல்டு மிக்ஸ் ஆயிருக்கு, இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஒயிட் மிக்ஸ் ஆயிருக்கு. சூப்பரா இருக்கு இதுவுமே. நான் இப்பதான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஆனா செம்ம ரசனாங்க ராதாக்கு. பாருங்க எவ்வளோ அழகா போதும் போதும்னு சொல்ல சொல்ல அவ தான் பார்த்து பார்த்து வாங்கிக்கிட்டே இருந்தா. கிட்டத்தட்ட நான் ராதா வீட்டுல இருந்து வந்து 3 டஜன் வளையல் யூஸ் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ இந்த வளையல். இது வந்து ஒரு மல்டி கலர் வளையல். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்கா? இதுவுமே ராதாவுடைய செலெக்ஷன் தான். அதுக்கப்புறம் இது ஒரு வளையல், இது ஒரு வளையல். இது வந்து பார்க்கறதுக்கு பெருசா இருக்கும், பட் ஆனா இது 4 வளையல் தான். இது வந்து ரெண்டு ரெண்டா இருக்குதா, அதனால பேக் பெயினுங்க, முடியல என்னால சுத்தமா. இங்க பாருங்க தெரியுதுங்களா? ஆனா இதுல ரெண்டு ரெண்டு வளையல், ஒரே வளையல் தான். பட் ஆனா இதை வந்து ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்கிறதுனால டபுளா தெரியுது. நல்லா பட்டையா அழகா இருக்கு பாத்தீங்களா? இப்போ இது எல்லாமே கல்லு வச்ச வளையல் நீங்க பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது சொங்கா. பாத்தீங்களா? இது வந்து மண் வளையல். சத்தம் கேக்குதுங்களா? இது வந்து சொங்கா. மேபி இது வந்து எதனால வந்து ராதா எனக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து சாவித்திரி பூஜை வருது இல்லைங்க, சாவித்திரி பூஜைக்கு அம்மா வீட்டுல இருந்து கொடுக்கணும்ல, அதனால வந்து மேபி அந்த அம்மாவால அப்ப கொடுக்க முடியாது அப்படின்றதுக்காக இப்பவே வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்ற அந்த நினைப்பு. ஏன்னா எங்களுக்குன்னு யாருமே இல்லை இல்லைங்க, எங்களுக்குன்ட்டு வந்து அவளுக்கு நான், எனக்கு அவ அப்படின்றது தான். நேத்து கூட ரொம்ப கஷ்டப்பட்டா, ரொம்ப அழுதுட்டா அவ. வந்து மாமா கூட சொன்னாங்க, அவளை நிறைய அழுதுதான் நான் பாக்குறேன், அவ சிரிக்கிறது கம்மியா இருந்தாலும் அவ அழுவுறது நிறைய அழுறா, அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேனுதுன்ட்டு. நேத்து லைவ்லயுமே அவ அழுதது வந்து மாமாக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப திட்டிக்கிட்டு இருந்தாங்க, அவ அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், சரி அழாத, எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன எப்போ சரியாகும்னு தெரியல. பாருங்க, நல்லா இருக்குங்களா? அவ்வளோதான், இவ்வளோதான் நம்மளுடைய வளையல் கலெக்ஷன் பார்த்துட்டீங்க நீங்கள். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இதுவுமே ராதா வீட்டில் நம்ம வந்து அந்த திருவிழாக்கு போயிருந்தோம்ல, அப்போ நான் வாங்கினது. சரிங்க, நல்லா இருக்கா? இது வந்து தமிழ்நாட்டில் இருந்து இப்போ நான் வரேன் அப்படின்னும் போது வாங்கினது. இன்னும் 3 டஜன் வளையல் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிவிட்டேன். இதுக்கப்புறமும் வளையல் வாங்கணும். ஏன்னா இங்கே வந்து பொண்ணுங்க எவ்வளோக்கு எவ்வளோ கை நிறையா வளையல் போட்டு எவ்வளோ அழகாக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க ஹஸ்பண்டும் மாமியார் வீட்லேயும் நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்ற அர்த்தம். அவங்க வந்து கோல்டு வந்து யாருமே அந்த அளவுக்கு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இங்கே இருக்கவங்க கோல்டுலாம் வந்து இங்கே மதிப்பே கிடையாது அந்த அளவுக்கு. ஆனாலுமே நிறைய பேர் வந்து இப்போ ஒரு டிசைன் நம்ம போடுறோம் அப்படின்னா, கோல்டில் போடுறோன்னா அது ஒன்றே தான் நம்ம போட்டுருப்போம். இப்போ இதுவே கவரிங்னா வந்து நம்ம நிறைய டிசைன் டிசைனாக போடலாம், மாடல் மாடலாக போடலாம் அப்படின்றதுனால யாருமே கோல்டு அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. வச்சுருப்பாங்க, பட் கோல்டை வச்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறத தான் வந்து யூஸ் பண்ணுவாங்களே, அதுதான் அவங்களுக்குமே பிடிக்கும். சொல்லி முடிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்க போகிறேன். அந்த ரெசிபி வந்து நாளைக்கு வரும். என்னென்னா சாம்பார் காரக்குழம்பு வைக்க போகிறேன் தனித்தனியாக. சாம்பார் வந்து இருக்கிறவங்க சாப்பிட்றது, காரக்குழம்பு வந்து நான், அக்கா, பசங்க ஹரி சாப்பிட்றதுக்காக தான். இவ்வளோ தான் பார்த்துட்டீங்க. என்னுடைய பேங்கிள் கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டீங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போகிறேன், போய் சமைக்க போகிறேன். சமைச்சிட்டு வந்து வீடியோ எடுக்கலான்னா இந்த கோலம் இருக்காது, அலங்கோலமாக இருக்கும். அதனால் வந்து நான் இப்போ போகிறேன். ஓகே, பாய். இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம செயினில் கவரிங்கில் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். Okay, bye.